இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சுகமா இருக்கிறாங்களா? உங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க வீட்டில் இருக்கிற தாத்தாமாரு, பாட்டிமாரு, அப்பா அம்மா, சின்ன பிள்ளைகள் எல்லாருக்காக ஜெபிக்கிறோம். ஏன்னா எல்லாரும் சேர்ந்தது தான் ஒரு குடும்பம். உங்களுடைய குடும்பத்தை ஆண்டவர் நேசிக்கிறார். உங்க வீட்டில் வயசான பெரியவங்க இருந்தால் அது உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். அது அவங்க உங்களுக்காக ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கூட இருக்கிறது தேவன் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம், பாதுகாப்பு. உங்களுடைய சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு. அதனால் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் ஆண்டவர் நேசிக்கிறாரு. எல்லாருக்காகவும் ஆண்டவர் சிலுவையில் ரத்தம் சிந்தினதுனால எல்லார் மேலேயும் ஆண்டவர் பிரியம் வைத்திருக்கிறார். ஒரு வீட்டில் இருக்கிற ஒருவரை நேசித்து இன்னொருவரை நேசிக்காத தேவன் அல்ல. அவர் வயசு வித்தியாசம் பார்க்கிறவர் அல்ல. எல்லாரையும் நேசிக்கிறார். உங்க வீட்டில் இருக்கிற எல்லார் மேல அவர் அன்பா இருக்கிறார். அதனால தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்க வைத்து உங்க குடும்பத்திற்காக ஜெபிக்கும்படிக்கு வழி நடத்தி கொண்டிருக்கிறார். நல்லா சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். கடந்த வாரமெல்லாம் கர்த்தர் பாதுகாத்து வந்திருக்கிறார். இந்த வாரத்துல சில பிரச்சனை வந்துட்டா பயப்படாதங்க. இல்லைங்க, இந்த பிரச்சனை தீரவே மாட்டேங்குது. ஜெபம் பண்ணும்போது தீர்ன மாதிரி தெரியுது, மறுபடியும் வந்துடுது. ஒரு ஜெபிக்கும் போது மாறின மாதிரி தெரியுது, மறுபடியும் வந்துடுது. எவ்வளவுதான் ஜெபம் பண்ணாலும் இந்த பிரச்சனை மாற மாட்டேங்குது, அதுக்கு ஒரு முடிவு வர மாட்டேங்குது என்பதாக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். பாருங்க, வாழ்நாளெல்லாம் கஷ்டம், வறுமை, இவர் வர்ற சம்பளம் அல்லது வர்ற வருமானம் சாப்பாட்டுக்கே சரியா இருக்கு, ஒரு மிச்சம் இல்லை, ஒரு வளர்ச்சி இல்லை. ஏதோ நாங்கள் ஜெபிக்கிறோம், அன்னன்னைக்கு சாப்பிட்றோம், கஷ்டம் இல்லாமல் ஆண்டவர் நடத்துகிறார், உண்மைதான். ஆனால் ஒரு மிச்சம், ஒரு ஆசீர்வாதம், ஒரு பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதம் இல்லை. கொஞ்சம் வர்ற மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு இதில் போயிடுது. இந்த மாதிரி கலங்கி கொண்டிருக்கலாம். இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான காரியம் நான் பேச விரும்புகிறேன். ஏன்னா பல குடும்பம் நான் ஜெபிக்கும் போது அந்த ஆண்டவர் மேலே அன்பு வச்சிருக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க, கர்த்தர் அந்த குடும்பத்தின் மேலே கிருபையா இருக்கிறாரு. இதனுடைய ஜெபத்தின் நிமித்தம் பாதுகாக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு வர்றாங்க, உண்மைதான். ஆனால் சில ஆசீர்வாதங்கள் நிரந்தரமாக தடைப்பட்டு போகிறது. அந்த இழப்பிலேயே பல குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கான காரணமும் நிறைய குடும்பத்தார் யோசிக்கிறது இல்லை. அதை நினைச்சு நினைச்சு சோர்ந்து போகிறாங்க. ஆனால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. வேத புஸ்தகத்தில் உபாகமம் 28 அதிகாரம் வாசிக்கும் போது முதல் 14 வசனங்கள் ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை ஆசீர்வாதங்களை கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அப்ப தேவனுக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவர்களுக்கு இந்த ஆசீர்வாதம் எல்லாம் உண்டாகும். கர்த்தர் எல்லா பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தருகிறார். 15ஆம் வசனத்திலிருந்து 68வது வசனம் வரைக்கும் வாசித்தால் சாபங்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது.
என்னென்ன சாபங்கள் வரும், ஏன் வருகிறது, சாபத்தினுடைய விளைவுகள் என்ன, எது எதெல்லாம் சாபமான காரியமாக இருக்கும், எல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறாரு. இந்த சாபத்தை குறித்த உணர்வு நிறைய கிறிஸ்தவங்களுக்கு இல்லை. ஆனா இந்துக்கள் பாருங்க, அவங்களுக்கு தெரியும், அவங்க அதை நம்புறாங்க. சாபம்னு ஒண்ணு இருக்கு, அது பாதிப்பை கொண்டு வருது, நாம என்ன பாவம் செய்யறோமோ இந்த சாபம் வந்திருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்க குடும்பத்தாரில் சில இந்துக்களே சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க. என்னுடைய சொக்காரங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, நெருங்கின சொந்தம். அவங்க வந்து சொல்லுவாங்க, நம்ம குடும்பத்துல சாபம் இருக்குப்பா, நீ தான் அவங்க இயேசு கிறிஸ்துக்கிட்ட ஜெபம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் அதை பற்றி ஒரு அறிவு இருக்கிறாரு. ஆனால் வேதத்துல தான் அதை குறித்து தெளிவாக எழுதி இருக்கிறது. தேவனுடைய ஆசீர்வாதமும் எழுதப்பட்டிருக்கு, சாபமும் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம நிறைய பேர் அதை குறித்த அறிவில்லாமல், அதை குறித்த ஞானம் இல்லாமல் இருக்கிறோம். அதை குறித்த வேதத்துல வாசித்து அறியாமல் இருக்கிறதுனால நிறைய பேர் அந்த சாபத்துக்குள்ள இருந்து விடுதலை பெறாமலே இருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இயற்கைக்கு மேற்பட்ட விதத்துல நடக்கிற சில சம்பவங்கள். சில குடும்பத்துல சொல்லுவாங்க, 40 வயசுக்கு மேல எங்க வீட்டில் ஆண்கள் யாரும் உயிரோடு இருந்ததே இல்லை, எங்க வீட்டில் எல்லா பெண்கள் விதவைகளாகவே இருக்கிறாங்க. அந்த மரணம் ஏதோ ஒரு விதத்துல மரணம், விபத்துல திடீர் மரணம், எதிர்பாராத மரணம், 40 வயசுக்கு மேல் ஆண்கள் உயிரோட இல்லவே இல்லை என்று சொல்லுவாங்க. அது சாபத்தினுடைய விளைவாக இருக்கலாம். ஒரு விபத்து ஏற்படுது, அது சாதாரணம். இப்போ ரொம்ப டிராஃபிக் நெருக்கடி ஆயிட்டு விபத்து ஏற்படுவது ஒரு அஜாக்கிரதையினால உன்னால் உண்டாகக்கூடும். ஆனால் தொடர்ச்சியா விபத்துகள் நடந்துக்கிட்டே இருக்கும் சிலருக்கு. நீ அதை யோசிக்கணும், ஏன் இந்த மாதிரி நடக்கிறது, இது இயற்கைக்கு மேற்பட்ட விதமாக ஒரு வினோதமாக இருக்குது. சாபத்தின் விளைவாக கூட இந்த விபத்தின் பாதிப்புகள் உண்டாகக்கூடும். சில நஷ்டம் வருது, பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு நேரம் நஷ்டம் வருது, அடுத்த நேரம் நம்ம எழும்பிடலாம், அது சாதாரண இயற்கை தான். ஆனால் எதை செய்தாலும் நஷ்டம், எதை எடுத்தாலும் நஷ்டம், அது வாய்க்கிறதே இல்லை, தோல்வியில தான் முடியுது. அது சாபத்தினால் வந்ததா இருக்கக்கூடும். அவமானம், நிந்தைகள், மனக்குழப்பம், மென்டல் டிப்ரெஷன், பைபிள் எழுதியிருக்கு, அந்த மயக்கம், இதெல்லாம் கூட சாபத்தினால் உண்டாகிற ஒரு காரியங்கள். அப்ப இந்த பாதிப்புகள் சிலர் சொல்லுவாங்க, அவங்க அப்பாவுக்கு இப்படி இருந்துச்சு, இப்ப இவங்களுக்கு இப்படி வருது. அது சாபம். அவங்க அப்பாவுக்கு இருந்ததுனால வர வேண்டிய அவசியம் இல்லை, அது சாபத்தினால் தான் தொடருகிறது. அப்போ நம்முடைய வியாதி வருது சாபத்துல, சாபத்து நிமித்தமாய் நஷ்டங்கள், இழப்புகள் வருது, பாதிப்பு வருது, வறுமை வருகிறது.
ஏமாற்றங்கள் வருகிறது, ஆபத்துகள் சூழ்ந்து வருகிறது. இந்த சாபத்துல பிசாசு கிரியை செய்வான். ஒரு ஆள் மேல சாபம் இருக்குன்னா பிசாசு அதன் வழியாய் கிரியை செய்யக்கூடும். அவனுக்கு ஒரு வாசல், அது அதன் வழியாக நுழைந்து அவன் செயல்படக்கூடும். அப்ப இந்த மாதிரி சாபத்தினால் உண்டாகிற பாதிப்புகள் உங்க குடும்பத்துல ஏதாவது அப்படி இருக்கிறா யோசித்து பாருங்க. பிள்ளைகள் அடிக்கடி வியாதிப்பட்டு வியாதிப்பட்டு போறாங்க, சம்பாதிக்கிற பணம்லாம் அப்படியே போயிடுது, ஒண்ணு மிச்சமே இல்லை. நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், அவமானங்கள், நிந்தைகள், இந்த மாதிரிதான் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்குது. ஒரு நிம்மதியே இல்லை, குழப்பமாவே இருக்கு. இந்த மாதிரி பாதிப்புகள் உங்க வீட்டுக்குள்ள இருக்கிறா யோசித்து பாருங்க, உங்க குடும்பத்துல இருக்கிறா. அப்ப ஏதோ ஒரு சாபம் தொடரலாம். ஒருவேளை விக்கிரக ஆராதனை, சிலை வணக்கம் சாபம். உங்களுடைய முன்னோர் அந்த வணக்கத்தை செய்திருக்கலாம், இப்போ நீங்க இயேசுக்குள்ள வந்திருக்கலாம். 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் அந்த சாபம் தொடரும்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அப்ப அது வரைக்கும் அது தொடர்ந்து வரக்கூடாது. அதனால் உண்டாகிற சாபமாய் இருக்கலாம். ஏதோ ஒரு பாவம் சாபமாய் தான், எல்லா பாவமும் சாபமாய் தொடராது. சில பாவங்கள், அக்கிரமங்கள், மற்றவர்களை பாதிக்கிற காரியம், ரத்தம் சிந்துகிற காரியம், யாருடைய உள்ளத்தையாவது காயப்படுத்தி வேதனைப்படுத்தின கொடூரமான சில காரியங்கள் சாபமாய் தொடரக்கூடும். அது மாதிரி காரியமா இருக்கலாம். சரி, எதுவானாலும் சரி, எந்த காரியம் எந்த சாபமா இருந்தாலும் அதை மாற்ற இயேசுவால முடியும். அதுக்கு நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளை என்ன செய்யணும்? கலாத்தியர் 3:13 வாசிக்கும் போது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். அப்ப அந்த சாபத்துக்கு நீங்களாக்கி நம்மை மீட்டுக்கொள்ள இயேசு சிலுவையிலே சாபமானார். என்ன சிலுவையில் ஒரு மனுஷனை மரத்துல தூக்கி கொலை செய்தால் அது சாபமாய் கருதப்பட்டது. முள்முடி சாபத்தை குறிக்கும். முற்கள் சாபத்தினால் உண்டானது. இயேசு தலையில முள்முடி சூட்டப்பட்டவராய் சிலுவையிலே மரித்தார், அது சாபம். அப்ப சாபத்தை அவர் சுமந்து விட்டார். நமக்காக சிலுவையிலே சாபமானார். ஏன் சாபமாகணும்? நம்மை சாபத்திலிருந்து விடுதலையாக்க. அவர் தான் சாபத்தை மாற்ற முடியும், சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியும், சாபத்தை ஆசீர்வாதமா மாற்ற முடியும். அதை எப்படி பெற்றுக்கொள்றாரு? சிலர் சொல்லுவாங்க, நம்ம ரட்சிக்கப்படும் போது இயேசுக்குள்ள வந்துட்டோம்ல, பாவ சாபம் எல்லாம் போயிட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. இயேசு நம்முடைய பாவத்தை சிலுவையில சுமந்தார், நம்முடைய நோய்களை சிலுவையில சுமந்தார், நம்முடைய பாடுகள் துக்கங்களை சுமந்தார், நம்முடைய சாபங்களை சுமந்து சாபமானார். எல்லாத்தையும் சிலுவையில செய்து முடித்தார். பாவத்தை உணர்ந்து என்னை மன்னியும் நீ மனம் திரும்பி கேட்கும் போது அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுகிறோம். பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் பாவ மன்னிப்பை பெற்று ரட்சிக்கப்பட்ட எத்தனை பேர் வியாதியில பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க? அப்போ அதை சொல்லணும், நீர் என் வியாதியை சிலுவையில சுமந்து விட்டீர், உம்முடைய தழும்புகளால் குணமாகிறேன்னு உரிமையோடு ஜெபிக்கும் போது அந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ள முடியும்.
அதே மாதிரி தான் என் சாபத்தினை சிலுவையில சுமந்தீரே, எனக்காக சிலுவையில சாபமானீரே, இனிமேல் என் குடும்பத்தின் மேல அந்த சாபம் தொடரக்கூடாது. என் குடும்பத்தின் மேல இருக்கிற எந்த சாபமானாலும் இயேசுவின் ரத்தத்தினால் அழிந்து போகட்டும் சொல்லி ஜெபிக்கணும். நீங்க அந்த விடுதலை பெற்றுக்கொள்ளணும். அந்த ஆசீர்வாதத்தை நீங்க விசுவாசித்து தான் எடுத்துக்கொள்ளணும். அப்ப அதற்காக நீங்க சொல்லி ஜெபிக்கும் போது அந்த சாப கட்டுகள் அறுக்கப்படும். சாபத்தை ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றி விடுவார். நீங்க விசுவாசிங்க, இயேசு என் குடும்பத்தில் இருக்கிற எல்லா சாபத்தையும் சிலுவையில சுமந்துட்டார், இனி நாங்க அதுல பாதிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விசுவாசிங்க. ரெண்டாவது, நீங்க எப்போ ரட்சிக்கப்பட்ட இயேசுக்குள்ள வந்தீங்களோ உங்களுடைய குடும்ப தலைவர் இயேசு, அவர் தான் தகப்பன். அப்ப அவருடைய குடும்பத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. இயேசு கிறிஸ்துவுடைய குடும்பத்துக்குள்ள வந்துட்டீங்க. இயேசு கிறிஸ்து மேல எந்த சாபமும் கிடையாது. அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். அந்த ஆசீர்வாதம் தான் உங்களை தொடரணும். இனி சாபம் தொடரக்கூடாது. நீ உரிமையா கேட்கலாம், ஆண்டவரே நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், எங்க ஆசீர்வாதத்துக்காக சிலுவையில மரித்தீர், இனி சாபம் எதுவும் எங்களை தொடரக்கூடாது, ஆசீர்வாதம் வரணும். அதை கன்ஃபஸ் பண்ணி அறிக்கையிட்டு ஜெபிக்கும் போது அந்த அற்புதம் நடக்கும். அதனால தான் நீங்க குடும்பமா இந்த வசனத்தை சொல்லி, கலாத்தியர் 3:13 வசனத்தை சொல்லி, ஆண்டவரே எங்க குடும்பத்து மேல இருக்கிற எந்த சாபமா இருக்கலாம். சில சமயம் கணவன் அந்த குடும்பத்தார் வழியா விக்கிரகாரான வழியா சாபம் வரக்கூடும். சில சமயம் மனைவியினுடைய குடும்பம், சில ரெண்டு பேருடைய குடும்பத்திலிருந்து இதில் ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டி கொண்டிருக்கக்கூடாது. உன் குடும்பத்துல தான் சாபம், உன் குடும்பத்தால் சாபம் சொல்லக்கூடாது. கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தர முடியாது. எதுவா இருக்கட்டுமே, எதையும் மாற்ற இயேசு வல்லவர். கணவனும் மனைவியும் ஒருமனப்பட்டு, பிள்ளைகளும் ஒருமனப்பட்டு இந்த கலாத்தியர் 3:13 வசனத்தை வாசித்து, நம்ம இப்ப எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள், நம்முடைய வீடு இயேசுடைய வீடு, நம்ம குடும்பம் இயேசுவுக்கு சொந்தம், இனி எந்த சாபமும் நம்ம மேல வரக்கூடாது, இயேசு சிலுவையில சுமந்துட்டார் சாபத்தை, அதை சொல்லி அறிக்கையிட்டு, இயேசுவே உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால இந்த சாபக்கட்டுகள் அறுக்கப்படட்டும், எங்க குடும்பத்தின் மேல எந்த சாபமும் இனி பலிக்க கூடாது, உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால நாங்க குடும்பமா சேர்ந்து அதை அழித்து நிர்மூலம் பண்ணுகிறோம், உம்முடைய ரத்தத்தின் வல்லமை இந்த வீட்டுக்குள்ள தெளிக்கிறோம் அப்படி சொல்லி நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. ஆச்சரியமான மாற்றம். அந்த சாபக்கட்டுகள் அறுக்கப்பட்ட உடனே தடைபட்டிருக்க நன்மைகள் நடக்கும், வியாதிகள் விலகும், சாபத்தினால் உண்டாகிற எல்லா பிரச்சனையும் மாறிடும். நம்ம அப்படி ஜெபிக்கலாமா? இன்றைக்கு நான் ஜெபிக்க போறேன். உங்களுக்கு தான் தெரியும், நீங்க ஏதாவது அறிக்கை செய்ய வேண்டிய பாவம் இருந்து அறிக்கை செய்யுங்க. விக்கிரக ஆராதனையை மன்னிச்சிரும் ஆண்டவரே, நாங்கள் செய்த தவறுகளை மன்னிச்சிரும் ஆண்டவர்கிட்ட அறிக்கையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. அந்த சாபக்கட்டுகள் மாறி இன்று முதல் உங்களுடைய குடும்பத்துக்குள் ஆசீர்வாதம் உண்டாகும். நாம் ஜெபிக்கலாம். எல்லாரும் முழங்கால் படியிடுங்க. இந்த கலாத்தியர் 3:13 வசனம், இயேசு சிலுவையிலே நமக்காய் சாபமானார். அதை சொல்லி ஜெபிக்கணும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமையினால தான் சாபக்கட்டுகள் அறுக்கப்பட முடியும். இயேசுவே உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால சாபக்கட்டுகள் அறுக்கப்படட்டும், எங்க குடும்பத்தின் மேல இன்று முதல் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும் அப்படி சொல்லி ஜெபிக்கணும். ஜெபம் பண்ணலாமா? ஜெபிக்கலாம்.
தகப்பனே, அருமையான இந்த குடும்பத்தின் பிள்ளைகளோடு கூட இணைந்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. சாபத்துக்குள் இருக்கிற, சாபத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்களுக்காய் உம்முடைய முகத்தை நான் நோக்கி பார்க்கிறேன். இவர்களுக்காக சிலுவையிலே நீ சாபமானதை நினைத்தருளும். சாபமான முள்முடியை தலையில ஏற்றுக்கொண்டதை நினைத்தருளும். ஆண்டவரே, இந்த குடும்பத்தின் மீது இருக்கிற சாப கட்டுகளை அறுக்கும்படிக்கும் சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றும்படிக்கும் நீர் சிலுவையிலே சிந்தின அந்த இரத்தத்தை நினைத்தருளும். இப்பொழுது இந்த குடும்பத்திற்காக அவர்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கிறேன் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை நான் தெளிக்கிறேன். ஆண்டவரே, எந்த காரணமாய் இருந்தாலும் இந்த குடும்பத்தை தாக்குகிற சாபத்திற்கு காரணம் எதுவா இருந்தாலும் உம்மாலே மாற்ற முடியும். நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம். உம்முடைய இரத்தத்தின் வல்லமையினால் எல்லா பாவ கிரியைகளும் சாப கிரியைகளும் அழிக்கப்பட்டு போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் ரத்தத்தை இந்த வீட்டுக்குள்ளே தெளிக்கிறேன். இந்த பிள்ளைகள் மீது நான் விசுவாசத்தோடு உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சாப கட்டுகள் அறுக்கப்படட்டும். இப்பொழுது இந்த குடும்பத்தை பாதிக்கிற சாபத்தின் வல்லமைகள் அழியட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த சாபத்திலே கிரியை செய்கிற பொல்லாத சாத்தானுடைய கிரியைகள் அழிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். எல்லா தடைகளும் இன்று முதல் விலகட்டும். ஆபத்துகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். சமாதானமற்ற தன்மைகள், எல்லா குழப்பங்களும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். இந்த குடும்பத்தின் சமாதானத்தை, ஆசீர்வாதத்தை பாதிக்கிற சகல சாப கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் முற்றிலும் அழியட்டும். இன்று முதல் செழிப்பும் ஆசீர்வாதமும் மிச்சமும் உயர்வும் இந்த பிள்ளைகளுக்கு வரட்டும். தடைப்பட்டிருக்கிற நன்மைகள் வாய்க்கட்டும். இன்று முதல் வீட்டுக்குள் ஆச்சரியமான மாற்றம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறபடியால் சாபக்கட்டுகள் அறுக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். இன்று முதல் சாபங்கள் ஆசீர்வாதமாய் மாறட்டும். இனி நன்மைகளை உம்முடைய பிள்ளைகள் காணட்டும். இன்றைக்கே இந்த மாற்றத்தை கட்டளையிடும். கர்த்தர் அப்படி செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னமும் ஆசீர்வாதமும் என்றும் இந்த குடும்பத்தின் பிள்ளைகளோடு நிலைத்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார், உங்களை ஆசீர்வதித்து விட்டார். சாபத்தை மாற்றி அவர் ஆசீர்வாதத்தை அருளி செய்து விட்டார். விசுவாசிங்க. அப்ப இன்றையிலிருந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, எங்களுடைய சாபத்தை மாற்றி விட்டதற்காய் ஸ்தோத்திரம். சிலுவையில நீ சாபமாகி எங்களுக்கு விடுதலை கொடுத்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். அதை அறிக்கை செய்து ஜெபிக்கும் போது அது அப்படியே நடக்கும். விசுவாசத்தை அறிக்கை செய்யுங்க.
இன்னையிலிருந்து மாற்றத்தை பார்ப்பீங்க. இன்றைக்கே உங்கள் வீட்டுக்குள்ள ஆச்சரியமான மாற்றம் உண்டாகும். விசுவாசத்தோடு இருங்க, கர்த்தர் மேலே நம்பிக்கையோடு இருங்க. குடும்பமாக தினம் வேதம் வாசித்து ஜெபம் செய்யுங்க. ஆண்டோடைய பிரசன்னம் உங்களோடு இந்த நடத்தும். உங்களுக்காக நம்ம இயேசு விடுக்கிற ஜெப குழுவில் தினமும் நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்காக ஜெபிக்கிறோம். எப்போ வேணாலும் ஜெபிக்க எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஜெப உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறோம். நீங்கள் கடிதம் எழுதும் போதோ, இமெயில் மூலமாக தெரியப்படுத்தும் போதோ, ஃபோனில் பேசும்போது கூட சொல்லுங்கள். நாங்கள் குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் பங்காளராக இருக்கிறோம். அந்த நம்பர்ஸை தெரியப்படுத்தலாம் எங்களுக்கு. நாங்கள் தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.
நாலு மாவடியில் இளம் வாலிபர் முகாம். 14 முதல் 20 வயது வரையுள்ள இரு பாலருக்கும் சிறப்பு டீன்ஸ் கேம்ப் மே 25ஆம் தேதி காலை 10 மணி முதல் மே 27ஆம் தேதி மதியம் 1 மணி வரை இந்த முகாம் நடைபெறும். இடம் தேவனுடைய கூடாரம், நாலு மாவடி. தேவ செய்தி சகோதரர் மோகன் சி லாசரஸ், சகோதரர் அப்பாதுரை, டாக்டர் அன்புராஜன், சகோதரர் சாம் ஜெபராஜ், சகோதரி புனிதா காலேப் மற்றும் சகோதரர் தேவதாஸ் மற்றும் பலர். பதிவு கட்டணம் ரூபாய் 150 மட்டுமே. தொடர்புக்கு 9488475315, 04639 220022.
இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்கள் நடத்தும் விடுதலை முகாம்
இந்த வருடம் மே 29ஆம் தேதி முதல் மே 31ஆம் தேதி வரை தினமும் காலை 9 மணி முதல் நடைபெறும்.
இடம் நாலுமாவடி தேவனுடைய கூடாரம், தூத்துக்குடி மாவட்டம்.
சகோதரர் மோகன் சி லாசரஸ்,
சகோதரர் ஏ அப்பாதுரை,
டாக்டர் ஆர் அன்புராஜன்
மற்றும் சகோதரர் எஸ் சாம் ஜெபராஜ் ஆகியோர் விடுதலையின் செய்தி அளித்து உங்கள் விடுதலைக்காக சிறப்பு ஜெபம் ஏறெடுப்பார்கள்.
பதிவு கட்டணம் ரூபாய் 10 மட்டுமே.
கோடை விடுமுறை நாட்களில் குடும்பமாக விடுதலை முகாமில் பங்கு பெற்று உங்கள் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறுங்கள்.
தொடர்புக்கு 04639 220022.
இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்கள், YMCA தேசிய ஜெப ஒருங்கிணைப்பு, சென்னை பூரண சுவிசேஷ ஊழியர் ஐக்கியம் மற்றும் அனைத்து திருச்சபைகள் இணைந்து நடத்தும் உலக ஜெப நாள் ஜூன் மாதம் 8ஆம் தேதி மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் வைத்து நடைபெறும் இந்த உலக ஜெப நாளில் நாம் வாழும் நமது தேசத்திற்காக, நாம் நேசிக்கும் நமது சென்னை பட்டணத்திற்காக ஜெபிக்க உங்கள் யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு 04428412300, 04426613287, 93822 93172.
சென்னை மாநகரில் இயேசு விடுவிக்கிறார் நடத்தும் ஜெப முகாம் 2014.
ஜூன் மாதம் 16ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை தினமும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை இந்த ஜெப முகாம் நடைபெறும். முன்பதிவு செய்பவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள்.
சகோதரர் மோகன் சி லாசரஸ், சகோதரர் அப்பாதுரை மற்றும் சகோதரர் சாம் ஜெபராஜ் ஆகியோர் சிறப்பு செய்தி அளித்து நமக்கு ஜெப பயிற்சி அளிப்பார்கள்.
உங்கள் ஜெப வாழ்வில் ஓர் புதியதோர் திருப்பு முனை காண இன்றே jesusredeems.com என்ற எமது இணையதளத்தில் உடனே முன்பதிவு செய்யுங்கள்.
அல்லது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் உள்ள எமது இயேசு விடுவிக்கிறார் கிளை அலுவலகங்களை தொடர்பு கொண்டு விண்ணப்ப படிவங்களை பெற்று பதிவு செய்யுங்கள்.
தேநீர் மற்றும் மதிய உணவு தினமும் வழங்கப்படும்.
தொடர்புக்கு 28412300, 8939333399.
மற்றும் 8903635315 95975 88831.
ஆழமான ஜெப அனுபவங்களை பெற இன்றே முன்பதிவு செய்து பயன் பெறுங்கள்.
கலங்காதே, நீ கலங்காதே, கர்த்தரேசு உனக்கு உண்டு, காத்திடுவார், உன்னை நடத்துவார். கலங்காதே நீ என்றும் திகையாதே, கலங்காதே நீ கலங்காதே, கர்த்தரேசு உனக்கு உண்டு, காத்திடுவார், உன்னை நடத்துவார். கலங்காதே நீ என்றும் திகையாதே.
துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் நேர்ந்தாலும், துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் நேர்ந்தாலும், தூயவர் இயேசு கரம் பிடித்து நடத்திடுவார், நீ கலங்காதே. தூயவர் இயேசு கரம் பிடித்து நடத்திடுவார், நீ கலங்காதே. கலங்காதே, நீ கலங்காதே. கர்த்தரேசு உனக்கு உண்டு, காத்திடுவார், உன்னை நடத்துவார். கலங்காதே நீ என்றும் திகையாதே. சொந்தங்கள் வெறுத்தாலும் நண்பர்கள் மறந்தாலும், சொந்தங்கள் வெறுத்தாலும் நண்பர்கள் மறந்தாலும், தந்தை போல் உன்னை தோளினிலே சுமந்திடுவார், நீ கலங்காதே. தந்தை போல் உன்னை தோளினிலே சுமந்திடுவார், நீ கலங்காதே. கலங்காதே, நீ கலங்காதே. கர்த்தரேசு உனக்கு உண்டு, காத்திடுவார், உன்னை நடத்துவார்.
கலங்காதே நீ என்றும் திகையாதே. கலங்காதே நீ கலங்காதே, கர்த்தரேசு உனக்கு உண்டு, காத்திடுவார், உன்னை நடத்துவார். கலங்காதே நீ என்றும் திகையாதே.
அன்பார்ந்த நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களின் தெளிவான முகவரி தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய எங்கள் முகவரி: இயேசு விடுவிக்கிறார், எண் 1, காமராஜ் பார்க் தெரு, ராயபுரம், சென்னை 13. தொலைபேசி எண்கள் 83444 83222, 8939333399. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.